நாம் சின்ன வயசில் சாப்பிட்ட பட்டர் பிஸ்கட் தான் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லா காலத்துலேயும் எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு பிஸ்கட்டுங்க. இதுக்கு நான் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வெண்ணெய் நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதோட அரை கப் அளவுக்கு பொடிச்ச சீனி ஜீனியை வந்து மிக்சியில் போட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இனிப்பை வந்து நம்மளுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நான் ஸ்பேச்சுலா, சிலிக்கான் ஸ்பேச்சுலாவால் நல்லா கலந்துக்கிறேன். ஏன் அதை நான் மென்ஷன் பண்ணுறேன்னா, மற்ற கரண்டியாலெல்லாம் வந்து கலந்து ரஃப்பாக கலக்கக்கூடாது. அப்புறம் Biscuit வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பதத்தில் வராது. ஸ்பேச்சுலாலாம் விலை கம்மி தான். ஸோ ஈஸியாக வாங்கி நம்ம செஞ்சிடலாம். நல்லா சீனியை வந்து கட்டி விழாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதோட வீட்டில் அரைச்சி சலிச்சு எடுத்த கோதுமை மாவு ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம இந்த ஸ்பேச்சுலாவால் நல்லா கலந்துக்கணும். இதை வந்து ஓரளவு தான், குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் கலக்க முடியும். அந்த வெண்ணெயில் உள்ள ஈரப்பதம் அந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்துக்கலாம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம அதை ஸ்பேச்சுலாவால் கிளற முடியாது. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணணும்னா நம்ம கையாலேயே பிசைய ஆரம்பிச்சிடணும். ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, சாஃப்டாக தான் பிசையணும். இப்போ இந்த மாவை சப்பாத்தி மாவு ம பதத்துக்கு பிணைய ஈரப்பதம் வேணும். அதுக்கு தண்ணிலாம் சேர்த்துறக்கூடாதுங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் போல் எடுத்துருக்கேன். அதை வந்து கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூனாக தான் நம்ம சேர்த்து பொறுமையாக தான் பிணைஞ்சிக்கணும். அந்த மாதிரி பிணைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு மாவு கரெக்டான பதத்தில் வரும், பிஸ்கட்டும் நல்லா வரும். இப்போ ஃப்ளேவருக்காக கொஞ்சம் போல் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். இப்போ இதையெல்லாம் நல்லா கையா கையாலேயே பிணைங்க. பிணைஞ்சிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்படும். ஸோ தேவைப்படும்போது ஒவ்வொரு ஸ்பூனாக நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கட்டத்தில் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். ஸோ மெதுவாக அப்படியே பிணைஞ்சிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துட்டுருக்கு. ஓகே, இப்போ கரெக்டாக நம்ம பிணைஞ்சிட்டோம். இப்போது இந்த மாவை வந்து ஒரு பூரிக்கட்டையில் வச்சு நம்ம இழுக்கணும் கட்டையால். அதுக்கு நான் வந்து பட்டர் பேப்பர் விரிச்சிருக்கேன். மாவில் கொஞ்சம் பகுதியை மட்டும் எடுத்து முதல் பட்டர் பேப்பரை லேசாக மேலே கவர் பண்ணிவிட்டு பூரிக்கட்டையால் இழுக்கிறேன். ஏன்னா முதல்லையே பூரிக்கட்டையால் இழுத்தோன்னா ரஃப்பாக மாவு பிஞ்சிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவை காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் ஏற்கனவே ரோல் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் அந்த பட்டர் ஷீட் வந்து அப்படியே ஆயிலியாக இருக்குதுங்க. பட்டர் ஷீட்டும் ரொம்ப விலை கம்மி தான், நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். பாலித்தீன் கவர்லாம் வச்சு விரித்து செஞ்சால் இந்த அளவுக்கு வராது. இப்போ பாருங்கள், மாவை ஒன்று போல் திக்னஸில் நம்ம அப்படியே தேய்ச்சிக்கணும். இப்போது நான் ரவுண்ட் ஷேப்பை வச்சு கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து கடையில் விற்கிது. இந்த மாதிரி ஷேப்லாம் நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இந்த மாவை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒவ்வொன்றா வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பெல்லாம் மாவுலேருந்து ஈஸியாக எடுக்கணும் நம்ம. ஸோ கையாலேயே நீங்கள் மாவை வந்து எடுத்தீங்கன்னா சம்டைம்ஸ் இந்த ரவுண்ட் ஷேப்பும் நம்மளுக்கு பிஞ்சு போயிடும். அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு பக்கமாக இப்படி சாய்ங்க. நான் இப்போ சாய்ச்சி காமிச்ச மாதிரி பாருங்கள், அந்த ரவுண்டெல்லாம் தனியாக வந்துருச்சு. தேவையில்லாத மாவெல்லாம் தனியாக வந்துடும், ஈஸியாக எடுத்துடலாம். இதே மாதிரி அந்த பக்கம் அதே மாதிரி ஒரு தடவை இப்படி சாய்ச்சி விடுங்க. கையை வந்து அணைவாக வச்சு சாய்ச்சி விட்டிங்கன்னா Biscuit உடையாது அந்த மாவு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துடலாம். நம்மளுக்கு Biscuit செய்ய போகிற அந்த ரவுண்ட் ஷேப் மாவு வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிரும். இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு Biscuit வந்து வீட்டில் இருக்க கடாயில் தான் செய்ய சொல்லித்தர போகிறேன். முதல்ல வந்து ஒரு தட்டில் நெய் தடவிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் டைம்னால நான் கையாலேயே தடவிக்கிறேன். அடுத்த தடவை செய்யும் போது தட்டு நல்லா சூடாக இருக்கும், அப்போ நம்ம ப்ரெஷ் வச்சு தான் செய்ய முடியும். இப்போது அந்த ரவுண்ட் ஷேப்பை பூரா நல்லா நீட்டாக அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போது நான் வீட்டில் இருக்க பழைய கடாயை வந்து நல்லா காய வச்சுருக்கேன் ஒரு அஞ்சு நிமிஷமாக. கூடவே நம்ம ஒரு ஸ்டாண்டை அதில் போட்டு அதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சூடு ஏறுற அளவுக்கு நல்லா காய விட்டுருங்க. இப்போது நல்லா சூடு ஏறினவுடனே இந்த Biscuit பிளேட்டை உள்ளே வச்சுட்டு மூடி வச்சு மூடிடலாம். ஏன்னா காற்று வெளியே போகக்கூடாது, உள்ளேயும் வரக்கூடாது. ஸோ இந்த மூடியில் சின்னதாக ஹோல் இருக்குது. அதுக்கு நான் அந்த பட்டர் பேப்பரையும் ஒரு ஓரமாக கட் பண்ணி ரோல் பண்ணி அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஓரங்கள்லாம் லேசாக ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் கரெக்டான பதம். இதை செக் பண்ணுறதுனா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு குச்சி இல்லை டூத் பிக் வச்சு லேசாக குத்துனிங்கன்னா முதல் லைட்டாக மேலே வந்து மடங்கும். ஏன்னா Biscuit வந்து மொதல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு ஹேண்ட் பிக்கர் வச்சு நான் அந்த தட்டை தூக்கிக்கிட்டேன். ஏன்னா தட்டு ரொம்ப சூடாக இருக்கும், கவனமாக எடுங்க. இப்போ பாருங்கள், ஸ்டிக்கை வச்சு லேசாக அப்படி தள்ளும் போது பிஸ்கட்ஸ்லாம் கலண்டு வந்துருச்சு. கரெக்டாக வெந்து வந்துருச்சு. முதல்ல தான் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், பின்பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் நேரம் ஆக ஆக Biscuit நல்லா இறுகிரும். இப்போ உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் முருகலாக வந்துடும். ஓகே, பிஸ்கட்டை வந்து முதல் நல்லா காய வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபேன் காற்றுல கூட வச்சுக்கலாம். இப்போ பிளேட் ரொம்ப சூடாக இருக்கவும் ரெண்டாவது நடைக்கு நான் கொஞ்சம் நெய் விட்டு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சிட்டு அதே மாதிரி பிஸ்கட்டை பேக் பண்ண மாவு எடுத்து வச்சு பேக் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இவ்வளோ Biscuit கிடச்சிருக்கு ஒரு ஒன்றே கால் கப்பு மாவுக்கு. இதை நீங்கள் டீ காஃபி இல்லை பாலோடையும் சர்வ் பண்ணலாம், இல்லைன்னா வெறுமனமும் சாப்பிடலாம். நீங்கள் இதை நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா
எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இதை டீ, காஃபி இல்லை பாலோடையும் வச்சு எந்த ஃபார்ம்லனாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவசியம் இந்த பிஸ்கட்டை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.